நாங்கள் பாலாஜிக்கு பிரசாதம் தயாரிக்கும் இடத்திற்கு சென்றோம். அங்கே பெரிய பெரிய லட்டுகள் பிரசாதமாக தயார் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு கொடுக்கப்படும். அந்த இடத்திற்கு நாங்கள் சென்றோம். நிறைய பிராமணர்கள் இருந்தார்கள். அனைவரும் சகோதரர்கள்தான் இருந்தார்கள், சகோதரிகள் இல்லை. அந்த சகோதரர்கள் அணிந்திருந்த ஆடைகள் மிகவும் குறைந்த அளவாகவே இருந்தது. அனைவரது வாயும் மூடப்பட்டிருந்தது. அனைவருடைய வாயும் ஒரு துணியால் மூடப்பட்டிருந்தது. யாரும் ஒருவர் மற்றவர்களோடு பேசவே இல்லை. மிகவும் அமைதியாக இருந்தது. மிகவும் நல்ல உணர்வுகளோடு மிகவும் சுத்தமாக அவர்கள் பிரசாதம் தயாரித்து கொண்டிருந்தார்கள். நாங்கள் அங்கு பார்ப்பதற்காக சென்றிருந்தோம். அவர்கள் எங்களை கூட கவனிக்கவில்லை. அதாவது எங்களை அவர்கள் கண்டு கொள்ளவே இல்லை, பார்க்கவும் இல்லை. பகவானுக்கு பிரசாதம் தயார் செய்து கொண்டிருக்கிறோம் என்று மிகவும் தூய்மையோடு மிகவும் ஸ்ரத்தையோடு அவர்கள் பிரசாதம் தயார் செய்து கொண்டிருந்தார்கள். அங்கே யாரும் செப்பலோ ஷூ முதலியவைகளையோ அணிந்து கொள்ள முடியாது. அது அனைத்தும் வெளியில் வைக்கப்பட்டிருந்தன. ஆனால் அந்த பிரசாதம் தயார் செய்பவர்களுடைய சிந்தனைகள் தூய்மையாக இருந்தது. எண்ணங்கள், உடலும் தூய்மையாக இருந்தது. அவர்களது ஆடைகளும் சுத்தமாக இருந்தது. இதில் அவர்கள் அதிகமாக கவனம் கொடுத்தார்கள். அது கூட பாருங்கள், ஒரு கோவில் ஜடமூர்த்தி தான் அங்கே இருக்கின்றது. ஆனால் நாமோ இங்கே சைத்தன்யமாக பாபாவிற்கு போக் தயார் செய்கின்றோம். அவருக்கு ஊட்டிவிடுவதற்காகவே நாம் தயார் செய்கின்றோம். எனில் நாம் எவ்வளவு மிகவும் சுத்தமாகவும் எவ்வளவு அன்பாகவும் பாவனையோடும் நமது உடலும் தூய்மையாக இருக்க வேண்டும், உடைகளும் தூய்மையாக இருக்க வேண்டும், நமது மனதின் எண்ணங்களும் தூய்மையாக இருக்க வேண்டும். இதனால்தான் நாம் இவ்வளவு விரதம் இருக்கின்றோம். மக்கள் என்ன கூறுகிறார்கள்? பிரம்மா குமாரிகளுக்கு சென்றால் மிக அதிகமான நியமங்களை நாம் கடைபிடிக்க வேண்டியிருக்கிறது. இதை சாப்பிடக்கூடாது, இதை செய்யக்கூடாது, இங்கே சாப்பிடக்கூடாது, இப்படி அநேக விஷயங்களை பார்த்து அவர்கள் நினைக்கிறார்கள், என்ன நியமம் இவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள்? ஏன் நாம் இப்படி நியமங்களை உருவாக்கி இருக்கின்றோம்? யாருக்காக உருவாக்கி இருக்கின்றோம்? நீங்கள் கூட கூறுங்கள், நீங்கள் அனைவரும் கடைபிடிக்கிறீர்கள் தானே? எதற்காக இப்படி நியமங்கள் உருவாக்கி இருக்கிறார்கள்? இங்கே ஆத்மாவை முழுமையாக தூய்மையானதாக ஆக்க வேண்டும். எந்த தேவி தேவதைகளுக்கு இன்று கோவில்களில் இவ்வளவு பாவனையோடு பூஜை செய்கிறார்கள், எவ்வளவு ஸ்ரத்தையோடு பக்தர்கள் அங்கே செல்கிறார்கள், அந்த தேவதைகளுக்கு கோவில்கள் கூட இவ்வளவு தூய்மையாக உருவாக்கப்பட்டுள்ளது. அந்த கோவில் கூட எப்பொழுது பூஜைக்குரிய நிலையை அடைகிறது என்றால் அந்த அளவு பவித்திரமாகவும் சுத்தமாகவும் தூய்மையாகவும் இருக்க வேண்டும். அந்த தேவதைகளுடைய கண் பாருங்கள், மேலும் அவர்களது முகம், அவர்களது அந்த சூழ்நிலை, வைப்ரேஷன், அதிர்வலைகளை பாருங்கள். எவ்வளவு தூய்மையினுடைய கவர்ச்சி அதில் இருக்கின்றது. நிகழ்கால சித்திரங்களை பாருங்கள், அதிலிருந்து வரக்கூடிய வைப்ரேஷனை பாருங்கள். அதை பார்த்தவுடனே தீய எண்ணங்கள் வந்துவிடுகின்றன, விகாரி எண்ணங்கள் உற்பத்தியாகிவிடுகின்றன. மேலும் அவற்றை விட அதிகமான அலங்கரிக்கப்பட்ட தேவி தேவதைகளுடைய மூர்த்தியை பார்க்கும் பொழுது நம்முடைய சிந்தனைகள் பவித்திரமாகவும் சுத்தமாகவும் ஆகிவிடுகின்றது. எனவே இந்த சுத்தத்தன்மை சங்கமயுகத்தில் பிராமணர்கள் எவ்வளவு தாரணை செய்திருக்கிறார்கள். அதனால்தான் பக்தி மார்க்கத்தில் கூட அந்த சுத்தத்தன்மையின் ஆதாரத்தில்தான் தேவி தேவதைகளுக்கு பூஜைகள் நடக்கின்றன. அவர்களை தரிசனம் செய்தவுடனே மக்கள் மகிழ்ச்சியாகி விடுகிறார்கள். ஆகவே நாம் அனைவரும் சாக்காரத்தில் இந்த வாழ்க்கையில் இருந்து கொண்டே முதலில் நமது சிந்தனைகளை மிகவும் சுத்தமாகவும் பவித்திரமாகவும் இருக்க வேண்டும். யாரை பற்றியும் வீணானவைகளை யோசிக்கக்கூடாது. அவர்கள் யாராக இருந்தாலும் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் அனைவரும் நல்லவர்கள்தான். ஒருவேளை அவர்கள் மீது தோஷ பார்வை இருக்கிறது, யாருடைய குறைகள் பலகீனங்களை வர்ணனை செய்கிறோம், இது போன்ற சிந்தனைகள் இருந்தாலும் இதையும் கூட பாபா என்ன கூறுகிறார் என்றால், நீங்கள் உங்களது மனதில் மற்றவர்களுடைய குப்பைகள் அனைத்தையும் நிரப்பி வைக்கிறீர்கள். சிலர் தனது அழுக்குகளை, குறைகள், பலகீனங்களை வெளியேற்றி தூக்கி எறிய விரும்புகிறார்கள். அதை பார்ப்பதற்கு பதிலாக நீங்கள் பார்த்து அதை குறிப்பெடுத்துக் கொள்கிறீர்கள், அதை பற்றி விவாதம் செய்கிறீர்கள். இவர் இப்படிப்பட்டவர், இப்படி இருக்கிறார், இப்படியெல்லாம் நாம் நினைக்கிறோம் என்றால் அவர் அந்த குப்பைகளை தூக்கி எறிய விரும்புகிறார். மேலும் நீங்கள் அந்த குப்பைகளை உங்களுக்குள் கொண்டு வந்து விடுகிறீர்கள். இந்த மனிதர் இப்படிப்பட்டவர், அவருடைய அவகுணங்கள், அவருடைய குறைகளை நீங்கள் குறிப்பெடுத்து வைத்துக் கொள்கிறீர்கள். எனில் இது கூட தனது மனதில் அசுத்தம், அந்த அழுக்கு, தூய்மையற்ற நிலையை நிரப்பிக் கொள்வதாகும். எனவேதான் பாபா கூறுகின்றார், ஒரு பொழுதும் யார் எப்படிப்பட்டவராக வேண்டுமானாலும் இருக்கலாம், அனைவரும் வரிசை கிரமமாகத்தானே இருக்கிறார்கள். எனவே அவர்களது குறைகள் மற்றும் பலகீனங்களை பார்த்துவிட்டு அதை நீங்கள் உங்களது எண்ணங்களை சிந்தனை செய்யாதீர்கள். அவர்கள் அவர்களிடம் இருக்கக்கூடிய குப்பைகளை, அழுக்குகளை, பலகீனங்கள், குறைகளை தூக்கி எறிய விரும்புகிறார்கள். அது அவர்களுக்கு தெரியும் எப்படி அவற்றை வெளியேற்ற வேண்டும் என்று. நீங்கள் அதை குறிப்பெடுக்காதீர்கள். குறிப்பெடுத்து அதை வர்ணனையும் செய்யாதீர்கள். அந்த அழுக்குகளை அனைத்து இடங்களிலும் பரப்பியும் விடுகிறீர்கள். ஒருவேளை நீங்கள் செல்லும் பாதையில் ஏதாவது அசுத்தம் இருக்கிறது என்றால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? அவற்றை அகற்றுவதற்கு முயற்சி செய்வீர்களா என்ன? இல்லை அல்லவா? கர்ச்சீஃபை எடுத்து வாயை மூடிக்கொண்டு அந்த இடத்திலிருந்து உங்களை ஒதுக்கி கொண்டு சென்று விடுவீர்கள் அல்லவா? ஒருவேளை யாருக்காவது இது பரவிவிடக்கூடாது, யாருக்கேனும் நஷ்டம் ஏற்பட்டுவிடக்கூடாது என்றால் முனிசிபாலிட்டிக்கு ஃபோன் பண்ணி அவர்கள் சொல்லிவிடுவார்கள், இங்கே இப்படி குப்பைகள் நிரம்பியிருக்கின்றன, இவற்றை சுத்தம் செய்யுங்கள் என்று அவர்களிடம் சொல்வார்கள். அவற்றை யாரும் தொடமாட்டார்கள். எனவேதான் பாபா குழந்தைகளுக்கு கூறுகின்றார், யாரிடமாவது குறைகள் பலகீனங்கள் தென்படுகின்றன என்றால் நீங்கள் உங்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். அதை பற்றி சிந்தனை செய்யாதீர்கள். அடிக்கடி இங்கே அங்கே அந்த விஷயங்களை பரப்பாதீர்கள். அதை வர்ணனையும் செய்யாதீர்கள். இல்லையெனில் இந்த பிராமண குடும்பத்திலும் கூட அப்படி சில நோய்கள் பரவி விடுகின்றன. அதன் காரணத்தினால் அநேகருடைய ஊக்கம் உற்சாகமும் குறைந்து போய்விடுகின்றது. நான் என்ன சொல்கின்றேன் என்று புரிந்து கொண்டு விட்டீர்கள் தானே? புரிந்து கொண்டு விட்டீர்கள் தானே? புரிந்து கொண்டு விட்டீர்கள்.